பேரன்புடைய பெரியோர்களே, அறிவுசால் சான்றோர்களே, சேலத்திலே அகில இந்திய தமிழ்ச் சங்கம் நிறுவி கடந்த ஓராண்டிலில் கிட்டத்தட்ட மாதத்திற்கு ஒரு நிகழ்ச்சி என்ற வகையிலே பன்னிரெண்டாவது சங்கம நிகழ்ச்சியை மிக வெற்றிகரமாக இப்பொழுது நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற அகில இந்திய தமிழ்ச் சங்கத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கின்ற நல்லோர்கள் அனைவருக்கும் முதற்கண் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழாவின் நாயகரும் பல்வேறு சங்கங்களுக்கு உதவி புரிபவரும் எங்களை எல்லாம் பின்னிருந்து இயக்குபவருமான தொழிலதிபரும் கல்வியாளருமாகிய மேனாள் சட்டமன்ற ஓமலூர் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் மதிப்புக்குரிய தமிழரசு ஐயா அவர்களை வருக வருக என்று உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். தாமரையை தேடிதான் வண்டுகள் படையெடுக்கும் தேனை சுவைக்க. ஆனால் சேலத்திலே வண்டுகள் கூடி ஒரு தமிழ்ச்சங்கத்தை அமைத்திருப்பதைக் கண்டு தாமரையே தன்னிடம் விட்டு சேலம் வந்ததைப் போல முன்னூறு மைலுக்கு அப்பால் இருந்து வந்து எங்களுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கவி மாமணி முனைவர், முதுமலை புலவர், மூத்தவர் திரு தாமரை கண்ணன் அவர்களை வருக வருக என்று உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்காக பல்வேறு பணிகளையும் விட்டுவிட்டு சென்னையிலிருந்து எங்களுடைய அழைப்புக்கிணங்க ஒவ்வொரு விழாவிலும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற மதிப்புக்குரிய முனைவரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமாகிய திரு உமாசங்கரி ராமநாதன் அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். சேலம் அறிவியல் கல்லூரியிலே முனைவர் பட்ட விரிவுரையாளராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய தமிழ் பேராசிரியை திரு முத்துநகை அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். மேலும் இந்த விழாவை சிறப்பிக்க பல்வேறு சங்கங்களிலிருந்து தங்களுடைய பங்களிப்பாக வந்து வந்து எங்களை சிறப்பிக்க வந்திருக்கின்ற சேலம் காந்தி காமராஜர் பணிமன்றத்தின் தலைவர் திரு கோவை சுந்தரம் அவர்களையும், தஞ்சையிலிருந்து நம்மை நாடி வந்திருக்கின்ற கவிஞர் ராம் கம்பர் அவர்களையும், மேட்டூரிலிருந்து பல்வேறு பணிகளை விட்டுவிட்டு எங்களுக்காக வந்திருக்கின்ற கவிஞர் பாரி அவர்களையும் மற்றும் இந்த விழாவிற்கு வந்து கலந்து கொண்டு கவியரங்கமும் சொல்லரங்கமும் நிகழ்த்தி காட்டக் கொடுக்கின்ற நிலையில் அமர்ந்திருக்கின்ற மாணவ மணிகளுக்கும் சென்னை ஆவடியிலே பாதுகாப்பு படை பிரிவிலே பணியாற்றி தன்னுடைய ஓய்வு காலத்திற்கு பிறகும் பல்வேறு இலக்கிய அமைப்புகளே கலந்து கொண்டு சிறப்பிக்க வந்திருக்கின்ற திரு பொன்ராஜ் அவர்களையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். மேலும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற பெரியவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனதார்ந்த வரவேற்பை வழங்கி வாழ்த்துக்களை வணக்கங்களை கூப்பி வருக வருக என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.